வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீடு கட்ட முயற்சிக்கும் நேர்மை சொந்தங்களே, இடம் வாங்கிவிட்டு வீடு கட்ட முயற்சிக்கும் நேர்மை பந்தங்களே, இந்நாளில் வீட்டு வேலை செய்து கொண்டிருப்பவர்களே, உங்கள் அனைவரும் முயற்சியும் எவ்வித தடையின்றி வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டுகிறேன். சொந்தங்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சொல்கிறது ஒரு ரேட்டாக சொல்கிறாங்க, சைட்டை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டை கூட்டி சொல்கிறாங்க. எதனால் கூட்டி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்க, உங்களுக்கே பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, இந்த ஆலையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வீடு கட்ட போகும் இடத்த பார்க்காம ஒரு ரேட் சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்த பார்த்துட்டு ஒரு ரேட் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் வீடு கட்டும் இடத்தின் அருகே லாரியோ 407 செல்ல முடியாத அளவில் இருக்குது, டூ வீலர் மட்டும்தான் போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்தை பார்த்து பார்த்தீங்கன்னா கட்டிடம் தேவையான பொருட்கள் செங்கல், சிமெண்ட்டு மற்றும் போன்ற பொருட்களை வந்து கடத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் சிரமமாக இருக்கிறதுனால சொல்ல ரேட்டை விட அதிகமாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, பக்கத்துலேயே செங்கல் வரும், சிமெண்ட் வரும், எல்லாமே வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆட்கள் கூலி எல்லாம் வந்து கம்மியாக இருக்கும். உங்கள் ஒரு பைக் போகிற மாதிரி இருக்குது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருட்களை கடத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமாகவும் இருக்கும். ஆட்கள் கூலியும் அதிகமாக இருக்கும். அந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக ரேட்டு பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரேட் பேசிப்பாங்க. இன்னொரு காரணம் பார்த்திங்கன்னா, ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராதது பார்த்திங்கன்னா செப்டி டேங்கு, அப்புறம் சம்பு தனி தொட்டி, அப்புறம் பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வால்வு, அப்புறம் வந்து சுற்றி சந்தை சுற்றி தளம் போடுறது, அதெல்லாம் வந்து தனியாக வரும். அதனாலையும் உங்களுக்கு ரேட்டு ஏறுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சொல்கிற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சொல்கிறாங்கன்னா இதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் ஒரு ரேட் சொல்கிறாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா சைட்டில் வந்து ஒரு ரேட் சொல்கிறாங்கன்னு காரணம் இருக்குது. அது பக்கத்துலேயே எல்லா பொருளும் வர்ற மாதிரி காலில் இருக்குது. அது என்னன்னு தெரியல, அது என்ன நமக்கு தெரியல. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா ரேட் வந்து அதிகமாக சொல்கிறோம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சொல்லுவாங்க, நாங்களும் அப்படித்தான் இருக்கிறோம். அதை முதல்ல முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா வீடு கட்ட போகிறவங்க புதிதாக வீடு கட்ட போகிறவங்க நண்பர்கள் உறவினர்கள் பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத பற்றி இந்த நல்ல நோக்கத்தில் இந்த வீடியோ பண்ணுறோம். நம்ம இது போன்ற வீடியோக்கள் A to Z கட்டணம் சம்மந்தம் மட்டுமே வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருக்கோம். போய் விசிட் பண்ணி பாருங்கள். பார்க்க நம்ம உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும். நல்ல விஷயத்த பரப்புங்க. பார்க்க மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். AAA builders மேட்டுப்பாளையத்திலிருந்து நான் உங்கள் Riyas.